என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் அஞ்சு தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் நாலு பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
ஆ அஞ்சு மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாமா?
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி பதினோரு மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேக்குதா இல்லையா?
ஆ கேட்குது.
பயப்படாத, திரு திருன்னு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
ஆ சரி ஓகே.
கள்ளக்காதலுக்காக பெற்ற குழந்தைகளையே துடிக்க துடிக்க கொலை செய்த கொடூரத்தாய் அபிராமி. தம்பியின் மரணத்திற்கும் காரணமான பின்னணி. அபிராமி மற்றும் கள்ளக்காதலன் சுந்தரத்திற்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. பெற்ற குழந்தைகளை தன் கைகளாலேயே கொன்ற அபிராமியின் வழக்கு குறித்த பின்னணியை இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். குன்றத்தூரை அடுத்த மூன்றாம் கட்டளை அக்னீஸ்வரர் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் விஜய். இவரது மனைவி அபிராமி. இவர்களுக்கு ஆறு வயதில் அஜய் என்ற மகனும் நான்கு வயதில் கார்னிகா என்ற மகளும் இருந்தனர். இந்நிலையில் டிக்டாக் ரீல்ஸ் மூலம் அபிராமி சமூக வலைதளங்களில் பிரபலம் அடைந்தார். இதனால் அதே பகுதியில் உள்ள பிரியாணி கடையில் வேலை பார்த்த ஊழியர் மீனாட்சி சுந்தரத்திற்கும் அபிராமிக்கும் பழக்கம் ஏற்பட்டது.
அதாவது பிரியாணி ஆர்டர் செய்யும் போது அதனை கொடுக்க மீனாட்சி சுந்தரம் அடிக்கடி வந்ததால் அவருடன் நெருக்கம் ஏற்பட்டது. பின்னர் இந்த நெருக்கம் கள்ளக்காதலாக மாறியது. இவர்களது கள்ள தொடர்பிற்கு தனது இரண்டு குழந்தைகளும் இடையூறாக இருப்பதாக கருதியுள்ளார் அபிராமி. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனது நான்கு வயது மகள் கார்னிகாவிற்கு பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து கொலை செய்து தாய்மைக்கு களங்கம் விளைவித்தார் அபிராமி. அதோடு நிறுத்தாமல் இதில் தப்பிய தனது ஆறு வயது மகன் அஜயின் மூக்கையும் வாயையும் பொத்தி துடிக்க துடிக்க தன் கைகளாலேயே கொலை செய்தார் அபிராமி. மேலும் கணவர் விஜயை கொலை செய்ய திட்டமிட்ட போது அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார் விஜய். இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த அபிராமி மற்றும் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரம் ஆகியோரை கைது செய்தனர். தொடர்ந்து இருவரையும் புழல் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை முதலில் செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. பின்னர் காஞ்சிபுரம் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இதனிடையே சிறையில் அடைக்கப்பட்ட அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் ஜாமீன் கேட்டு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்திலும் சென்னை உயர் நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்தனர். அப்போது ஜாமீன் மனுவிற்கு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆட்சேபனை தெரிவித்ததால் இருவருக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டது. கடந்த எட்டு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணைகள் கடந்த பதினைந்தாம் தேதி முடிந்தது. அப்போது நீதிமன்றத்தில் அபிராமி மற்றும் அவரது கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். தொடர்ந்து இந்த வழக்கின் தீர்ப்பு இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்படும் என நீதிபதி செம்மல் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதி செம்மல் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கள்ளக்காதலனுக்காக மகன் மற்றும் மகளை கொடூரமாக கொன்ற அபிராமி, அவரது கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது நீதிபதி செம்மல் குற்றம் சாட்டப்பட்ட அபிராமி குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். அங்கு நீலி கண்ணீர் வடித்த அபிராமி தனது வயதான பெற்றோருடன் வாழ விரும்புவதாகவும் அதனால் தனக்கு குறைந்தபட்ச தண்டனை அளிக்கும்படியும் வேண்டுகோள் விடுத்தார்.
சார் இருங்க சார்.
அதற்கு நீதிபதி செம்மல் இருவரும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் என தெரிவித்து தண்டனை விவரங்களை அறிவித்தார். அதில் தகாத உறவுக்காக பெற்ற குழந்தைகளையே கொன்ற அபிராமி மற்றும் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரம் ஆகிய இருவருக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதற்கிடையில் அபிராமியின் தகாத ஆசையால் அவரது குடும்பமே பாழாய் போன நிகழ்வு நடந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி தனது பிள்ளைகளை மட்டும் கொலை செய்யவில்லை, தனது செயலால் தம்பியின் மரணத்திற்கும் மறைமுக காரணமாகவும் இருந்திருக்கிறார். அபிராமியின் தம்பி பிரசன்னா மணிகண்டன் தனியார் வங்கியில் பணியாற்றி வந்த பிரசன்னா தனது பெற்றோருடன் மாங்காடு அடுத்த பெரிய பனிச்சேரி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தார். அந்த நேரத்தில் பெரம்பூரில் வசித்து வந்த வேலூரைச் சேர்ந்த இளம்பெண்ணுக்கும் பிரசன்னா மணிகண்டனுக்கும் காதல் ஏற்பட்டது. இதையடுத்து இருவரும் திருமணம் செய்ய முடிவு எடுத்த போது பெண் வீட்டாருக்கு அபிராமி குறித்த தகவல் தெரிய வந்தது. இதனால் திருமண ஏற்பாடுகளை பெண் வீட்டார் நிறுத்திவிட்டனர். மேலும் காதலை கைவிடுவதாக அந்த இளம்பெண்ணும் கூறியுள்ளார். இதனால் மனவேதனையின் உச்சத்திற்கு சென்ற பிரசன்னா மணிகண்டன் வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். ஒழுக்கம் தவறினால் குடும்பமே நிலைகுலையும் என்பதற்கு எடுத்துக்காட்டும் வகையில் இந்த சோக நிகழ்வும் நடைபெற்றிருக்கு.